நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் yasar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிவாசலில் நோன்பு திறக்கிற வீடியோ தான் மக்களே நம்ம இன்றைக்கி போட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அசுறு தொழுது முடிச்சோன்னே இப்போ கஞ்சியெல்லாம் ஊற்ற போகிறோம். கஞ்சியெல்லாம் ஊற்றிட்டு அடுத்து நோன்பு திறக்கிறது எப்படி இருக்கும், அந்த அட்மாஸ்பியர் நம்ம ஊரில் எப்படி இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காணணும்னு நினச்சேன். இந்த டிஷர்ட் வந்து நான் உங்கள்கிட்ட காட்டவே இல்லை, நான் காட்டுறேன் பாருங்கள். டட்டடன், welcome to காசு இல்லை. நம்ம சேனலோட நேம் போட்டு அடிச்சு டிஷர்ட் மக்களே. நான் உங்கள்கிட்ட நான் அதை காட்டவே இல்லை, டைம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் அதை ரிவ்யூ பண்ண டைம் கிடைச்சிது. சரி ஓகே, அடுத்து நம்ம நோம்பு திறக்கிறப்ப எப்படி கண்டினியூ பண்ணுவோம்.
கஞ்சி ஊத்துன எடுத்து
ஏய் எடுத்தா தானே அடுத்தவங்க வைப்பாங்க. ஏய் தம்பிகளை எடுங்க. ஏய், அது நிறைய போட்டு
கூட இது மாதிரி ஆயிரம்
ஏய் எங்க அது? நல்லா இருக்குங்க. இப்படியே வளவுங்க. கஞ்சி வாங்கலாம் அஞ்சு மணிக்கு என்னை கூட்டி வந்துட்டு இப்ப அவர் முதல்ல வாங்கிட்டு போயிட்டார்.
மக்களே, இன்றைக்கி வந்து கடைசி நோம்பாக இருக்கும். ஏன்னா இப்போ சாயங்காலம் புற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாளைக்கு நோம்பாக இருக்கும். அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அஜர்த்து பார்த்தீங்கன்னா துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين.
எல்லாம் ரோஸ் மில்க் ஜூஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்கார இருந்துட்டு இருக்காங்க பசங்கெல்லாம்.
اللهم ربنا اعتقنا من النار وادخلنا الجنة يا رب. யா அல்லாஹ், எல்லோரும் ஈகை திருநாளை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக.
ஆமீன்
முப்பது நான்கு முப்பது நாட்கள் நாங்கள் நோன்பு வைத்த நோன்புகளை கபூல் செய்து நாங்கள் செய்த எல்லா விதமான தான தர்மங்களையும் ஃபித்ராக்களையும் கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்
யா அல்லாஹ், இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
ஓதிய அருள்மறை குர்ஆனுடைய வசனத்தை கபூல் செய்து கொள்வாயாக.
ஆமீன்
யா அல்லாஹ், தனியாக செய்யப்பட்ட தர்மத்தை ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார்.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஏய் ரெடியா?
நோன்பு திறக்க நேரமாகிவிட்டதால் நோன்பாளிகள் அனைவரும் நியத்து சொல்லி நோன்பு திறந்து கொள்ளவும்.
நோன்பதற்கு நேரமாகி விட்டதா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தரது ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லகசம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு வைத்தோம், உன் ரிஸ்கை கொண்டு நோன்பு திறக்கின்றோம், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு வைத்து உன் ரிஸ்கை கொண்டு நோன்பு திறக்கின்றோம். எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏண்டா அஸ்பரு அதுக்குள்ளே திங்க ஆரம்பிச்சிட்ட?
நேற்று முடிச்சாச்சு, திங்க வேண்டியதான், இதுல என்ன இருக்கு?
பிஸ்மில்லா. சீரு ரொம்ப தாகமா கல்ல
நல்லா கலர்
தாசிப்பா இன்னும் ஒன்றுமே நல்லதா புறதஞ்சா தான் கடைசி நோன்பு.
தண்ணி எடுத்தா
ஆமாம், நானே ஆசனம் நாளைக்கு பல்லவட்டி போகலாம் பிளான் பண்ணியிருக்கோம்.
நாளைக்கு மறுபடியும் பல்ல வெட்டி போலாங்கிறா மக்களே.
அந்த கீழக்கரைக்காரருக்காகவே போகலாம். இல்லைப்பா, அதில் அதில் ஒரு comment வந்துருந்தது, கீழக்கரை இதுலேருந்து ஒருத்தர் போட்டிருந்தாங்க, பள்ளப்பட்டி உங்கள் வீடோட தான் வாங்கினேன்னு, அவருக்காகவே திரும்ப போகிறோம்.
ம் ஃப்ரூட் மிக்சர்
என்ன சொன்னேன்? சரி
அஸ்தோஃபில்லா. எனக்கு முன்னாடி ஸ்பீடாக தான் இருக்க பாதி காணா மரஸ்டாம்பர் கை வச்சு அமைதியாக சாப்பிட்றேன்டா. பர்டிகுலர் மேன் மீன் குழம்பா இருந்தாலும் இதே மாதிரி கல்லாட்ட கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டே இருப்பாப்புல. இது ரோஸ் மில்கில் வந்துச்சுல்ல, அது என்னண்ணே? அவனை வாங்கு டேஸ்ட் பார்க்கலாம்.
சீதா பாயசம் எடுத்தா பாயசம் வடை எடுத்தா அந்த வடையை
இந்தாடா உளுந்தோடய இதான் பருப்படை
மெதுவாக எடுத்தா நம்ம ஃபேவரெட்டு.
ஜூஸில்
ஆக்சுவலாக கஞ்சிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வடை சாப்பிட மாட்டேன். மெது வடை, அந்த போண்டா, சமோசா இந்த மாதிரி ஐட்டம் தான் நான் சாப்பிடுவேன்.
சட்னியா
ஏதாச்சும் கட்டுறதுக்கு இருக்காடா? இது இதில் கொடுத்துட்டாங்க.
அப்சா
முடியும் மச்சா பை
தட்டு இருக்காடா?
என்னத்தா வேணும்? சட்னி அப்படியே கொட்டுத்தா டப்பாவில், இல்லைன்னா ஒரு கவரில் கொட்டுத்தா அதை எடுத்துட்டு.
நடுங்கிற அப்படியே
சார் நான் ஒரு டம்ளர் கொடுத்தேன், மறந்துட்டீங்களா?
ஏன் அது இதுவா?
சரி விடுங்க, ஏதோ ஒன்று.
எங்கத்த ஒரு டம்ளர் கொடுத்தேன்.
ரெண்டு டம்ளர் இருக்கு அங்கே.
அஸ்வின் இனிமையான வடையா?
இந்த பக்கம் ரெண்டு தள்ளவே மாட்டீங்க, கடைசி வரைக்கும் எக்கி எக்கி எடுக்க வேண்டியதாக இருக்குது.
கூட்டிட்டுமா?
குட்ரா, ஏன்டா பயப்படுற? வெயிடா.
என்ன அது பிடிக்கவே இல்லடா.
பஜ்ஜி
மக்களே கஞ்சி கடைசியாக குடிக்கணும் நம்ம. பிஸ்மில்லா.
நான் கஷ்டம்
சின்ன கொத்தமல்லி தலை, கருவேப்பிலை தலை மாதிரி தான்.
என்ன சட்னி இது? கடல் சட்னியா? சூப்பராக இருக்குமே. எடு. ஏன் கவரில் கொட்டலையா? கடலை சட்னி பாருங்க, ஒர்த்தாக இருக்கும் கஞ்சிக்கு.
வாங்க மாட்டேண்ணா.
சரி ஓகே மக்களே, நம்ம கொஞ்சம் சாப்பிட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.